அண்ணன் எப்ப பார்த்தாலும் போன் விளையாடிக்கிட்டே இருக்கான், நமக்கு கொடுக்கவே மாட்டேன்றான். இந்த ஏலியன் ட்ரெஸ் போட்டுட்டு அவனை பயமுத்துறோம், அதுல இருந்து அவன் போனே தொடக்கூடாது. ஆ, இப்ப போய் அவனை பயமுறுத்தலாம். அவன் நம்மள பார்த்து பயந்து நம்ம கிட்ட போனை கொடுத்துருவான். நம்ம ஜாலியா பார்க்கலாம். உம். ஏ பிரபு, ஒழுங்கு மரியாதையா உன் போனை என்கிட்ட கொடுத்துரு.
ஏய், யார் நீ? பாக்குறதுக்கு ஏலியன் மாதிரியா இருக்க, இங்க எப்படி வந்த? இங்க என்ன பண்ற?
இங்க பாரு பிரபு, அதிகமா வாய் பேசாத. ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா என்கிட்ட மொபைல கொடு.
இங்க பாரு ஏலியன், நம்மளுடைய சகோதரி எங்க இருக்கா? வழி தெரியாம வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா ஏலியன், அவளை உடனே நம்ம கிரகத்துக்கு கூட்டிட்டு போகணும்.
அட, இந்த குரலை கேட்டா மோனிகா மாதிரி இருக்க. ஏய் மோனிகா, இது நீ தானே? என்ன ஏலியன் மாதிரி ட்ரெஸ்ஸ போட்டு என்னை ஏமாத்தலான்னு பாத்தியா? இதுக்கு ஒண்ணும் நான் ஏமாற மாட்டேன். போ போ, இதை வேற யார்ட்டையாவது வச்சுக்கோ. நான் பக்கத்து ரூம்ல போய் ஜாலியா விளையாட போறேனே.
ஏ அண்ணா நில்லு, இல்லனா நான் உன்னை அம்மா கிட்ட சொல்லிடுவேன். இரு இரு, நான் அம்மா கிட்டயே சொல்றேன்.
சொல்லிக்கோ சொல்லிக்கோ, நீ என்ன சொன்னாலும் உனக்கு போனை நான் தரமாட்டேன்.
இரு இரு, உன் போனை வாங்காம விட மாட்டேன்.
ஏலியன், எங்க நம்மளுடைய சகோதரிய காணோம்? இங்கதானே இருந்தா. ஏலியன், நான் நினைக்கிறேன் அவ பக்கத்து ரூமுக்கு போயிருப்பா. வா போய் பார்க்கலாம். எங்க ஏலியன்? இந்த ரூம்ல நம்ம தங்கச்சிய காணோம்.
ஏ மோனிகா, மறுபடியும் ஏலியன் ட்ரெஸ் போட்டுன்னு வந்துட்டியா? இந்த வாட்டி என்ன உன் ஃப்ரெண்டையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கியா? நீ என்ன வேணா பண்ணிக்கோ, என் போனை நான் உனக்கு தரவே மாட்டேனே.
சும்மா உளறாத மானிடா, முதல்ல இத சொல்லு, எங்களுடைய சகோதரி எங்க?
ஏய் மோனிகா, என்ன என்கிட்ட போனை வாங்கலான்ட்டு புதுசு புதுசா டிராமா பண்றியா? இரு இரு, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏ மானிடா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன நீ அடிப்ப? உன்னை என்ன பண்றப்பா? கடையில விப்பாங்க கோழி, இதோட நீ காலி.
ஐயோ ஏலியன், என்னை தயவு செஞ்சு கீழே இறக்கி விட்டுடு, என்னை கீழே இறக்கி விட்டுடு. அம்மா அம்மா, வந்து என்னை காப்பாத்துங்கம்மா.
ஏ பிரபு, ஏன் இப்படி மேல பறந்துட்டு இருக்க? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் யாரு?
அம்மா, இந்த ஏலியன் அம்மா என்ன இப்படி பண்ணிடுச்சு. அம்மா என்னை காப்பாத்துமா, சீக்கிரம் என்ன கீழே இறக்குமா, கீழே இறக்கு.
ஏ ஏலியன், ஒழுங்கு மரியாதை என் பையனை கீழே இறக்கி விடு, இல்லைன்னா உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏ வயசான அம்மா, நீ இரு கொஞ்சம் வாயை மூடி சும்மா. உன் பையனை நான் கீழே இறக்க மாட்டேன்.
என்னது, யாரை பார்த்து வயசானம்மா சொன்ன? இரு இரு, இதோ வரேன்.
ஏலியன், உடனே யூஎஃப்ஓ எடு, இங்கிருந்து சீக்கிரம் போகணும்.
வாவ் அம்மா, ஏலியனை விரட்டிட்டீங்களே. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா கீழே இறக்கி விடுமா.
ஆ, நீ கீழே வந்து என்ன பண்ண போற? போனை தானே விளையாடிட்டு இருக்க போற. கொஞ்ச நேரம் போனுக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ அங்கேயே தொங்கு.
ஹை அண்ணா, அப்ப உன் போன் எடுத்து நான் விளையாட போறேன்.
ஆ.